தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளிடையேதான் போட்டி என்றும் எடப்பாடி பழனிசாமி முதல்வரை போல செயற்கையாக சித்தரிக்கப்பட்டு வருபவர் என்றும் உதகையில் தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது முன்னாள் மத்திய அமைச்சர் ராசா தெரிவித்துள்ளார். உதகை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் ஆர். கணேஷை ஆதரித்து உதகை காஃபி ஹவுஸ் பகுதியில் திமுக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான ராசா பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது பேசிய ராசா, நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக இடையேதான் போட்டி என்றால் நடிகர் கமலஹாசன் தலைமையிலான மூன்றாவது அணி பாஜக, அதிமுகவினிடையே மற்றொரு அணி என்று குறிப்பிட்ட ராசா அந்த அணி திமுகவையும் மதசார்பற்ற கூட்டணியையும் வீழ்த்த வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் திமுக தலைவர் மு க ஸ்டாலினுக்கு இணையாக எடப்பாடி பழனிசாமியை ஒப்பிட்டு கூறுகிறார்கள். ஆனால் அதற்கு தகுதி இல்லாதவர் எடப்பாடி பழனிசாமி என்ற ராசா, எடப்பாடி பழனிசாமி திடீரென முதல்வர் ஆனவர் என்றும் அவர் எப்படி முதல்வர் ஆனார் என்பதும் அனைவருக்கும் தெரியும் என்றும் கூறினார். மேலும் எடப்பாடி பழனிசாமி ஊடகங்களால் முதல்வரை போல செயற்கையாக சித்தரிக்கப்பட்டு வருபவர் என்றும் தெரிவித்தார். ஸ்டாலின் மற்றும் எடப்பாடி அரசியல் மற்றும் பொறுப்புகளில் வகிப்பது குறித்து பேசிய ராசா, ஸ்டாலின் ஆரோக்கியமான நல்ல உறவில் பிறந்த குழந்தை, எடப்பாடி கள்ள உறவில் பிறந்த குழந்தை என காட்டமாக பேசினார்.
நடைபெற இருக்கின்ற சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய வேட்பாளராக சட்டப்பேரவை உறுப்பினராக இப்போதும் இருந்து வருகின்ற, இனியும் தொடர இருக்கின்ற நம்முடைய கணேசன் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள வந்திருக்கின்றோம். தமிழ்நாட்டு அரசியலில் இன்றைக்கு சட்டமன்ற தேர்தலுக்கான களம் மூன்று அணிகள் என்று சொல்லப்பட்டாலும் கூட இரண்டு அணிகளை பிரதானமாக பெற்றிருக்கிறது. மூன்றாவது அணி கமலஹாசன் தலைமையில் இருந்தாலும் அந்த அணி பிஜேபி அதிமுக கூட்டணியுடைய இன்னொரு அணி. அது திமுகவை வீழ்த்த வேண்டும், மதசார்பற்ற கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்கின்ற உள்நோக்கத்தோடு உருவாக்கப்பட்ட அணி என்பதை தமிழ்நாட்டு அரசியலை உணர்ந்திருக்கிற எல்லோரும் இன்றைக்கு தெரிந்து வைத்திருக்கிறார்கள். எனவே இந்த இரு அணியும் இன்றைக்கு மோதுகிறது. இந்த அணி புரட்சி திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும், கம்யூனிஸ்ட் இயக்கங்களாக இருந்தாலும், இஸ்லாமிய அமைப்புகளாக இருந்தாலும், அதே போல தலித் அமைப்புகளாக இருந்தாலும், இவைகளெல்லாம் இன்றைக்கு மதச்சார்பற்ற அணி என்கின்ற அந்த அடையாளத்தோடு இந்த தேசம் தொடர்ந்து மதச்சார்பற்ற அரசாக இருக்க வேண்டுமானால் இந்த கொள்கை கூட்டணி அவசியம் என்கின்ற அந்த அவசியத்தோடு தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே களம் காணுகிறது. இன்னொரு புறம் பிஜேபியினுடைய தூண்டுதலின் பேரில், பிஜேபியினுடைய மொத்த பாதுகாப்பின் பேரில் தமிழ்நாட்டிலே ஒரு ஊழல் ஆட்சியை நடத்தி வருகின்ற எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒரு அணி இன்றைக்கு மோதுகிறது.
சில பத்திரிகையாளர்கள் கடந்த சில ஆண்டுகளாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்து வருகின்ற அரசு விளம்பரத்தின் காரணமாக, அந்த விளம்பரத்தால் விளைந்த லாபம் காரணமாக, ஈட்டிய பெரும் தொகை காரணமாக இன்றைக்கு என்ன எழுதுகிறார்கள் என்றால், தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இரண்டு பெரும் தலைவர்கள் மோதுகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி ஒருவர், மு க ஸ்டாலின் ஒருவர் என்று பிரசுரிக்கிறார்கள் அல்லது அப்படிப்பட்ட ஒரு படத்தை உருவாக்குகிறார்கள், சித்தரிப்பை ஏற்படுத்துகிறார்கள். வந்திருக்கின்ற உங்கள் மூலமாக இந்த உரையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கூட்டணி கட்சி அல்லாத பொதுமக்கள் நிறைய பேர் தூரத்திலிருந்து கேட்கிறீர்களே, உங்களுக்காக நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். யார் மு க ஸ்டாலின் பொது வாழ்க்கையில், யார் எடப்பாடி பழனிசாமி? இந்த எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா இருந்தவரை ஊட்டியிலே ஒரு டீ கடையிலே வேலை பார்க்கிற ஒரு சிறுவன் கூட பெயரை தெரிந்திருக்கார், உங்களுக்கும் தெரிந்திருக்கார். இத்தனைக்கும் அந்த அம்மாவினுடைய அமைச்சரவையிலே அமைச்சராக இருந்தார், அப்போது கூட தெரிந்திருக்கார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற தலைவர்களுக்கெல்லாம் இருக்கிற மரியாதை இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என்னை நீங்கள் நேசிக்கிறீர்கள், உங்களை நான் நேசிக்கிறேன் என்பதை போல ஆட்சி பொறுப்பில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சில தலைவர்களுக்கு மட்டும்தான் அடையாளம் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அப்படிப்பட்ட அடையாளத்தை பெற்றவர் அல்ல. ஏதோ முதலமைச்சராக வந்த காரணத்தினால் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு மிகப்பெரிய தலைவராக ஊடகங்களால் பத்திரிகைகளால் சித்தரிக்கப்படுகிறார். அவர் உள்ளதாக கருதப்படுகிற எடப்பாடி பழனிசாமி ஏன் ஊர்ந்து போனார் என்றால் அந்த பதவி சோகம். அதை எப்படி ஆனாலும் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எப்படி முதலமைச்சராக என்று நானோ கணேசனோ மற்றவர்களோ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கட்சியுடைய எம் எம் அமைச்சராக இருக்கிறவர் சொல்லுகிறார், எங்களை எல்லாம் கூவத்தூரை அடைத்து வைத்து டிடிவி தினகரன் சாராயத்தை ஊத்தி ஊத்தி கொடுத்தார், அப்புறம் தான் ஆட்சி வந்தவர். அப்ப இந்த ஆட்சி எப்படி வந்தது என்றால், டிடிவி தினகரன் ஊத்தி கொடுத்த சாராயத்தினுடைய போதையால் ஒரு அரசாங்கம் அமைந்து நான்காண்டு காலம் முடிந்திருக்கிறது. அதனால் எடப்பாடி இன்றைக்கு ஒரு அறியப்பட்டிருக்கிற தலைவராக சித்தரிக்கப்பட்டிருக்கிறார் செயற்கையாக. நான் உங்க பாணியில சொல்லணும்னா, கிராமத்து பாணியில சொல்லணும்னா, யார் மு க ஸ்டாலின்னா முறையா போய் பொண்ணு பார்த்து நிச்சயதார்த்தம் பண்ணி கல்யாணம் பண்ணி முதலிரவுக்கு போய் முன்னூறு நாள் கழிச்சு ஆரோக்கியமா பிறந்த நல்ல பிரசவ குழந்தை தான் ஸ்டாலின். நல்ல உறவில் ஆரோக்கியமாக பிறந்த சுகப்பிரசவம் தான் ஸ்டாலின். ஆனால் கள்ள உறவில் பிறந்த குறை பிரசவம் தான் எடப்பாடி பழனிசாமி. இப்ப நல்ல பிரசவத்துக்கும் குறை பிரசவத்துக்கும் நல்ல உறவுக்கும் கெட்ட உறவுக்கும் போட்டி. எனவே யார் பக்கம் நாம் இருக்க போகிறோம் என்பதை தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் விளக்கி சொல்ல வேண்டும். இன்னொரு மொழிகள் மேல சொல்றேன். இருக்கீங்க.
எனக்கு கிடைச்ச உண்மையை நான் உங்களுக்கு செய்தியை சொல்றேன். போஜராஜன் இந்த தேயிலை கட்டுப்படியாகிற விலையை குறித்து ஒரு வழக்கு போட்டு விவசாயிகளுக்கு இந்த விலை தரக்கூடாது, தர முடியாது. யாரு? ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வச்சிருக்கல விவசாயிங்க. இந்த விவசாயத்துக்கு அரசாங்கம் டீ போர்டு இருக்குல்ல, அந்த டீ போர்டு ஒரு விலையை நிர்ணயம் பண்றான். இல்ல விவசாயிகள் பாவம் அந்த விலையை கொடுத்துருங்கன்னு. அந்த விலையை கொடுக்க முடியாதுன்னு விவசாயிகள் வயிற்றிலே அடிப்பதற்காக உயர்நீதிமன்றம் வரை சென்று அதற்கு ஸ்டே ஆர்டரை வாங்கி சாதாரண விவசாயிகளையும் சாதாரண தொழிலாளர்களையும் வஞ்சித்த தொழிலாளர்களின் எதிரிதான் இந்த வேட்பாளர் போஜராஜன். அப்போ பெரிய ஃபேக்டரி வச்சுக்கிட்டு தொழிலாளியும் சிறு விவசாயியும் வயிற்றில் அடிக்கிற, ஏழைகள் அடிக்கிற, ஏழைகளின் கண்ணீரை பற்றி தெரிந்து கொள்ளாத போஜராஜனுக்கு உங்கள் ஓட்டா? இன்னைக்கும் கார் கூட இல்லாம சாதாரண பிளாட்பாரத்தில் நடந்து மக்களோடு மக்களாக இருக்கிற மக்களின் தலைவராக இருக்கிற நம்முடைய கணேசன் அவர்களுக்கு உங்கள் ஓட்டா என்பதை நீங்கள் எண்ணி பார்த்து ஒரு ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அன்பிற்குரிய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கீங்க. எனக்கு கிடைச்ச உண்மையை நான் உங்களுக்கு செய்தியை சொல்றேன். போஜராஜன் இந்த தேயிலை கட்டுப்படியாகிற விலையை குறித்து ஒரு வழக்கு போட்டு விவசாயிகளுக்கு இந்த விலை தரக்கூடாது, தர முடியாது. யாரு? ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வச்சிருக்கல விவசாயிங்க. இந்த விவசாயத்துக்கு அரசாங்கம் டீ போர்டு இருக்குல்ல, அந்த டீ போர்டு ஒரு விலையை நிர்ணயம் பண்றான். இல்ல விவசாயிகள் பாவம் அந்த விலையை கொடுத்துருங்கன்னு. அந்த விலையை கொடுக்க முடியாதுன்னு விவசாயிகள் வயிற்றிலே அடிப்பதற்காக உயர்நீதிமன்றம் வரை சென்று அதற்கு ஸ்டே ஆர்டரை வாங்கி சாதாரண விவசாயிகளையும் சாதாரண தொழிலாளர்களையும் வஞ்சித்த தொழிலாளர்களின் எதிரிதான் இந்த வேட்பாளர் போஜராஜன். அப்போ பெரிய ஃபேக்டரி வச்சுக்கிட்டு தொழிலாளியும் சிறு விவசாயியும் வயிற்றில் அடிக்கிற, ஏழைகள் அடிக்கிற, ஏழைகளின் கண்ணீரை பற்றி தெரிந்து கொள்ளாத போஜராஜனுக்கு உங்கள் ஓட்டா? இன்னைக்கும் கார் கூட இல்லாம சாதாரண பிளாட்பாரத்தில் நடந்து மக்களோடு மக்களாக இருக்கிற மக்களின் தலைவராக இருக்கிற நம்முடைய கணேசன் அவர்களுக்கு உங்கள் ஓட்டா என்பதை நீங்கள் எண்ணி பார்த்து ஒரு ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அன்பிற்குரிய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள்.